புதுக்கோட்டையிலேருந்து மும்தாஜுங்கிறவங்க கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, தௌஹீது பள்ளிகள்னு அவங்க சொல்லுவது வந்து மதரசாவை சொல்கிறாங்க. தௌஹீது பள்ளிகள் இல்லாத போது சுன்னத் ஜமாத்து பள்ளியில் கல்வி கற்க செய்து, இந்த கல்வி கற்கிற வச்சு விளங்க வேண்டியிருக்கு. பள்ளின்னா பள்ளிவாசலில் சொல்லலை. அப்போ தௌஹீது மதரசா இல்லாத போது சுன்னத் ஜமாத்து மதரசாவில் கல்வி கற்க செய்து ஆலிமா பட்டம் வாங்கலாமான்னு கேட்குறாங்க. அவங்க ஊரில் வந்து தௌஹீத் அடிப்படையில் மார்க்க கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மதரசா இல்லை. அதே சுன்ன ஜமாத்துக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஆலிமா படித்து கொடுக்கறதுக்குன்னு ஒரு மதரசாக்கள் நடத்துகிறாங்க போல இருக்கு. எங்கள் பிள்ளைய அதில் அனுப்பி அந்த மார்க்க கல்வி கற்று இந்த ஆலிம் பட்டம் வாங்கலாமான்னு கேட்குறாங்க. உலகத்தினுடைய ஒரு பட்டமாக இருந்தால் எங்கே வேணாலும் வாங்கிட்டு போகலாம். இது மார்க்கம். மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து சரியான மார்க்கத்தை நீங்கள் கற்க வேண்டும். சரியான மார்க்கத்தை கற்பதான் உங்களுடைய கடமை. இப்போ சுன்ன ஜமாத்தில் என்ன சொல்லி கொடுப்பாங்க? ஆலிமான்னு பட்டம் வாங்கிட்டு வருவாங்க. என்னத்தை சொல்லி கொடுப்பாங்க? 4 மதுஹப் இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. மதுஹபில் பின்பற்றணும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி மதுஹபு அடிப்படையிலான அவங்களுடைய தொழுகை, அவங்களுடைய நோன்பு, அவங்களுடைய ஜக்காத், அவங்களுடைய ஹஜ்ஜு சட்டங்கள் எல்லாம் எதன் அடிப்படையில் இருக்கேன்? மதுஹப் அடிப்படையில் உள்ளதாகத்தான் இருக்கும். இதை படித்தவங்களும் ஆலிமான்னு சொல்லுவாங்க. நம்ம அடிப்படையில் அது இல்மே இல்லை. இதை ஏன் படிக்கணும்? இதை படிக்காமல் இருந்துட்டு போயிடலாமே. மார்க்கத்தை தப்பாக அறிந்து கொண்டு இந்த ஆலிம்ங்கிற பட்டத்தை வாங்குறதை விட அதை அறியாமல் இருந்துட்டு போயிடலாமே. நம்ம வீடுகளில் இருந்து கொண்டே படிக்கக்கூடிய, வீட்டில் இருந்து படிக்கக்கூடிய எவ்வளோ புத்தகங்கள் இருக்கிறது. தௌஹீத் சம்பந்தமான அறிவை வளர்க்கும் நூல்களை வந்து பெற்றோர்களை வாசிக்க செய்து அதில் கற்றுக் கொடுத்தீங்கன்னா அது ஆலிமாயிருவாங்க. அதனால் மார்க்க கல்வி கற்க நீங்கள் அனுப்புனீங்கன்னு சொன்னால் கத்தம் பாத்தியாவிலேருந்து எல்லாத்தையும் நியாயப்படுத்த கற்றுக் கொடுப்பார்கள். பராத் நோம்பு, அந்த நோம்பு, இந்த நோம்புன்னு பிதத்துகளை எல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். எதெல்லாம் வந்து நாம் நடைமுறையில் பழக்க வழக்கத்தில் இருக்கிறதோ அதெல்லாம் தீன் என்ற பெயரில் படிச்சுட்டு வந்து உங்கள் பிள்ளையும் 4 பேரை வழிகெடுக்கிறதுக்கு அது உதவக்கூடியதாக இருக்கும். படித்தது தானே வெளியே போய் சொல்லுவாங்க. படித்தது தப்பாக இருந்தால் தப்பானதை தான் போய் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுவாங்க என்கிற ஒரு காரணத்தை வைத்து பார்க்கும் பொழுது அந்த மாதிரி மதரசாவில் பிள்ளைகளை சேர்த்து படிக்க முடியாது. ஏன்னா கல்விங்கிற பேரில் அவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடியது குர்ஆன் ஹதீஸ் மட்டுமாக இல்லை. குர்ஆன் ஹதீஸ் அல்லாத தரீக்கா மதுஹபை எல்லாம் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறார்கள். அதனால அதை வந்து நம்ம தவிர்க்கணும். நீங்கள் மார்க்க கல்வி கற்றுக்கொள்வதற்கு எல்லாமே தமிழில் நூல் வந்துருச்சு. ஆன்லைனில் எவ்வளவோ நீங்கள் உட்கார்ந்துக்கிட்டு அந்த பாடங்களை படிக்கிறதுக்கு எவ்வளவோ ஆன்லைனுடைய வகுப்புகள்லாம் இருக்கிறது, வீடியோ ஆடியோக்கெல்லாம் இருக்குது. அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கிற முடியும். அதை பார்த்துக்கிறணும்.